தரம் குறைந்த மசாலாக்களை தயாரித்து விற்பனை செய்த 111 நிறுவனங்களின் உற்பத்தி உரிமத்தை இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையம் ரத்து செய்துள்ளது.
நுகர்வோரை தரமான மசாலா பொருட்கள் சென்றடைய வேண்டும் என்பதற்காக FSSAI எனப்படும் இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையம் கடும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளது. சமீபத்தில் நாடு முழுவதிலும் பல்வேறு நகரங்களிலிருந்து 2200 மசாலாக்களின் மாதிரிகள் சேகரிக்கப்பட்டு ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டன. இவற்றில் 111 மசாலா தயாரிப்பாளர்களின் மாதிரிகள் அடிப்படை தரத்துடன் பொருந்தவில்லை. இதையடுத்து தரம் குறைந்த மசாலா உற்பத்தியாளர்களின் உரிமம் உடனடியாக ரத்து செய்யப்பட்டதுடன் உற்பத்தியை நிறுத்தவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. இதில் கேரளா மற்றும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த சிறு மசாலா தயாரிப்பாளர்களும் அடக்கம் என்பது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.